தினை அரிசி பொங்கல் பண்றது ரொம்ப சுலபம். இது யார் வேணாலும் பண்ணலாம். பெண்கள், ஆண்கள் இது ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடலாம். வாரத்துக்கு இரண்டு முறை நம்ம எடுத்துக்கலாம் தாராளமா. இதுல புரோட்டீன் மட்டும் இல்லாம ஃபோலேட்டும் அதிகமா இருக்கு, அயனும் அதிகமா இருக்கு. வணக்கம், doctor Mohan Anand, Atthi naturopathy and yoga medical காலேஜ்லேருந்து. So நம்ம டாக்டர் சேனல் மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் லாஸ்ட் நம்ம அப்லோட் பண்ணியிருந்த மோஸ்ட் ஆஃப் the follower வந்து என்ன பார்த்தீங்க, கேக்கு போட்டிருந்தேன்னா அதில் எல்லாருமே நல்லா இருந்தது, அவங்க வீட்டில் பண்ணி பார்த்தாங்க சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஸோ அவங்களுக்கு திரும்ப ஃபாலோவர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பொங்கலுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, பொங்கலோட செலிப்ரேஷன்ஸ் அந்த vlog தான். ஸோ பொங்கல் வந்து நம்ம யூஸ்வலாக பச்சரிசியில் நம்ம பண்ணியிருப்போம் சக்கரை பொங்கல். இன்னைக்கு நான் வேற ஒரு மில்லட்ஸில் வச்சு உங்களுக்கு சக்கரை பொங்கல் எப்படி பண்ணணும் நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதில் முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்டைல், அதாவது திணை அரிசி. இந்த திணை அரிசி வந்து என்ன பார்த்தீங்கன்னா உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப அற்புதமான பலன்கள், ஏகப்பட்ட பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம ஹார்ட்டுக்கு, மசில்ஸுக்கு, நர்வ்ஸுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். முக்கியமாக எல்லா பேர்ட்ஸ்க்கு மட்டும் தான் ஃபீட் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் அப்பார்ட் ஃப்ரம் that இது ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம இந்த திணை அரிசியை வச்சு நம்ம பண்ணலாம். திணை அரிசியில வச்சு நம்ம பண்றது அப்படி என்ன பார்த்தீங்கன்னா பாயாசம் பண்ணலாம், அடுத்து டீ பண்ணலாம், அடுத்தது வந்து இந்த sweet pongl, சக்கரை பொங்கல் நம்ம தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த திணையில கெமிக்கல்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிளவனாய்ட்ஸ் இருக்கு, கார்பினால்ஸ் இருக்கு, coumaric acid and chlorogenic acid இருக்கு. இந்த ஆசிட் ரெண்டு இருக்கிறனால என்னதுக்கெல்லாம் சம்மந்தம் பார்த்தீங்கன்னா இது கேன்சரை வந்து தடுக்கக்கூடியது. அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா தசைப்பிடிப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுக்குன்னா இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வெயிட் ரிடக்ஷன்ஸ் யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா இந்த திணை அரிசியை நம்ம அதிகமாக உபயோகப்படுத்தி பார்த்தீங்கன்னா வெயிட் ரிடக்ஷன்ஸ் வந்து ஆகும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கொடுக்கலாம், மெமரி பவர் வந்து இம்ப்ரூவ் ஆகும், பிரெயினோட ஃபங்க்ஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். தினை மாவை நல்லா அரைச்சு அதோட சேர்ந்து ரோஸ் வாட்டர் இல்லாட்டி கர்டை வந்து நம்ம அப்ளை பண்ணி ஃபேஸ்க்கு போடும்போது நம்ம ஃபேஸும் நல்லா ப்ளீச் ஆன மாதிரி அந்த எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். திணை அரிசி பொங்கல் பண்றது ரொம்ப சுலபம். இது யார் வேணாலும் பண்ணலாம். பட் நம்மளுக்கு அது பொறுமம் ரொம்ப முக்கியம். அரிசினா ஈஸியாக பாயில் ஆகிடும். பட் திணை அரிசி வந்து என்ன பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், டேஸ்ட் வந்து நல்லாவும் இருக்கும். இந்த திணையில வந்து என்னதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புரோட்டீன் இருக்கு. நூறு கிராம் திணையிலேயே பன்னெண்டு கிராம் புரோட்டீன் அளவுக்கு இருக்கு. ஸோ பெண்கள், ஆண்கள் இது ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடலாம். வாரத்துக்கு இரண்டு முறை நம்ம எடுத்துக்கலாம் தாராளமாக. அது எந்த ஃபார்ம்ல, லட்டு ஃபார்ம்ல எடுத்துக்கலாம், பாயாசம் ஃபார்ம்ல எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெண்பொங்கல் ஃபார்ம்ல எடுத்துக்கலாம், அடுத்தது சக்கரை பொங்கல் ஃபார்ம்ல எடுத்துக்கலாம். இதுல புரோட்டீன் மட்டும் இல்லாம ஃபோலேட்டும் அதிகமா இருக்கு, அயனும் அதிகமா இருக்கு. திணை அரிசி பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா திணை. ஸோ ஒரு கப் அளவுக்கு நான் திணை எடுத்திருக்கேன். அடுத்து பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு கால் கப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது எவ்வளவு திணை எடுத்திருக்கோமோ அதுக்கு ஈக்குவல் ரேஷியோல கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சிருக்கேன். அடுத்து தேவையான அளவு துருவுன தேங்காய். ஸோ நம்ம எவ்வளோக்கு எந்த கப்பில் நம்ம திணையை வந்து மெஷர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மூணு கப் தண்ணி எடுத்திருக்கணும். அதில் நான் ரெண்டு கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் பாலும் சேர்த்துருக்கேன். அடுத்தது நெய்யில் வறுத்த முந்திரி, அடுத்தது ஏலக்காய். இப்போ வந்து என்ன பார்த்தோன்னா தண்ணி எவ்வளோ திணை ஆட் பண்ணியிருக்கோமோ, ஒரு கப் திணை எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான வாட்டரை நம்ம ஆட் பண்ணுறோம்.
ஒரு கிளாஸ் வாட்டர். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் மில்க் ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த பால் எடுத்திருக்கும் போது பசும்பால் ஏ டூ மில்க் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ ஏ டூ மில்க் தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும்.
தண்ணியும் பாலும் நம்ம ஊற்றுனது இப்போ வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. பால் நல்லா பொங்கி வருது.
கொதி வந்துருச்சு. இப்போ தினையை போட்டால் கரெக்டாக இருக்கும். சில பேர் இந்த தோலோட தினையை யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் இதில் தோலை நீக்கிட்டு தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது நல்லா தினை வந்து கொதி வந்துருச்சு, பாயில் ஆயிடுச்சு. இப்போ இதோடு சேர்த்து நம்ம வறுத்து வச்ச பாசிப்பருப்பை ஆட் பண்ணுறோம்.
இப்போ நல்லா தினையும் பருப்பு நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம இப்போ கருப்பட்டி பாகை ஆட் பண்ண போகிறோம். கருப்பட்டி பாகை நல்லா ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிண்டி விடணும்.
இப்போது நாம் தேங்காவை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் தினைக்கு நான் ஹாஃப் கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை தான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ நல்லா. இப்போ இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இப்போ கேஷ்யூ அண்ட் கீயை நம்ம ஆட் பண்ணலாம். ஃப்ளேவர் நல்லா வருது, கீயோட ஸ்மெல் நல்லா வருது. இப்போது இந்த தினை அரிசி ஈவன் டயபெட்டிக் பீப்புள் கூட நல்லா சாப்பிட்லாம். எதுக்காக பார்த்தீங்கன்னா இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து லோ தான், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். அதனால் தாராளமாக நல்லா எடுத்துக்கலாம். அடுத்தது weight reduction உள்ளவங்க நல்லா எடுத்துக்கலாம். முக்கியமாக இதில் வந்து அயன் அண்ட் ஃபோலேட் இருக்கிறனால ரத்த சோகை, அதாவது அனிமிக் இருக்கிறவங்க நல்லா சாப்பிடலாம். அடுத்தது மென்ஸ்ட்ரல் இஷ்யூ இருக்கிறவங்க தினை அதிகமாக எடுத்துக்கிறதுனால அந்த மென்ஸ்ட்ரல் இஷ்யூ வந்து நல்லா கிளியர் ஆகும். நம்ம இம்யூனிட்டி வந்து நல்லா பூஸ்டப் பண்ணும். ஸோ எந்த டிஷ்ஷஸ் வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து ஹைப்பர் டென்ஷன் பீப்புள் இருக்காங்க, அவங்க பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு பிபி வந்து கண்ட்ரோலுக்கே வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம இதை வெண்பொங்கலாக வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஐ மீன் தினையில் இருக்கிற அந்த பைட்டோ கெமிக்கல்ஸ் இருக்கனால பிபி நல்லா கம்மியாகும், கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணும். தேவையான அளவு ஏலக்காவை ஆட் பண்ணுறோம். டூ பிஞ்ச் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். தினை நல்லா கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணும், பிபிக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, மசில்ஸுக்கும் ரொம்ப நல்லது. இப்போது ஆரோக்கியமான சுவையான தினை அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த பொங்கலுக்கு எல்லாரும் இந்த தினை அரிசி சக்கரை பொங்கலை பண்ணி சந்தோஷமாக கொண்டாடுங்க. அத்தி கல்வி குழுமம் சார்பாகவும் அனைவருக்கும் தித்திக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.